வணக்கம். இன்றைய நம்ம ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்த குறிப்புகள்ல இருந்து இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். ஆமா, இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஜூன் -30 தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு மூலக்குறிப்பு. இது 1 தெசலோனிக்கேயர் 5:23 வசனத்தை மையமா வச்சிருக்கு. என்ன வசனம்னா, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. இந்த ஒரு வரியை வச்சு மூலம் ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை பிரிச்சு காட்டுது. நம்ம நோக்கம் என்னன்னா, பரிசுத்தமாக்குதல் அப்புறம் பிரதிஷ்டை செய்தல். இந்த ரெண்டு வார்த்தைக்கு நடுவுல இருக்கிற அந்த சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான். பார்க்க ஒண்ணு போல இருந்தாலும் ஆன்மீக பார்வையில இதுக்கு வேற வேற அர்த்தம் இருக்குன்னு மூலம் சொல்லுது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
சரி, இந்த ரெண்டு கான்செப்டுமே ஆன்மீக வளர்ச்சியில ரொம்ப முக்கியம்னு மூலம் சொல்லுது இல்லையா? முதல்ல இந்த பிரதிஷ்டை செய்தல், கான்செக்ரேஷன் அப்படின்னா என்னன்னு மூலம் எப்படி சொல்லுது?
அது பாப்போமா?
நிச்சயமா. மூலம் சொல்றத பாத்தீங்கன்னா, பிரதிஷ்டை செய்தல்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட மொமெண்ட்ல எடுக்கிற ஒரு, எப்படி சொல்றது, ரொம்ப தீர்மானமான ஒரு ஸ்டெப்.
தீர்மானமான படியா?
ஆமா. இது சும்மா மனசுல நினைக்கிறதோட நிக்காம நம்ம சித்தத்தை, அதாவது நம்ம சுய விருப்பத்தை, நம்மளையே முழுசா கடவுள்கிட்ட ஒப்படைக்கிற ஒரு செயல்னு மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, அந்த சித்தம் அல்லது வில் அப்படிங்கறத ஏன் இவ்ளோ முக்கியமா சொல்றாங்க? அதுல என்ன இருக்கு?
அது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா பாருங்க, இந்த அர்ப்பணிப்பு மேலோட்டமா இருக்க கூடாதுங்கிறது மூலத்தோட கருத்து. இது ஒரு முழுமையான சரண்டர்.
முழுமையான சரண்டர்.
ஆமா. நம்ம திட்டங்கள், நம்ம ஆசைகள், நம்ம வாழ்க்கை எல்லாத்தையும் கடவுளோட நோக்கத்துக்காக மனப்பூர்வமா கொடுக்கறது. மூலம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி தெளிவான நம்ம சித்தத்தோட செய்யற அர்ப்பணிப்பு இல்லாம உண்மையான பிரதிஷ்டையே கிடையாது.
அப்போ இது ரொம்ப அடிப்படை.
அதேதான். இது விசுவாசிகள் அவங்க பயணத்துல தெளிவா புரிஞ்சிக்க வேண்டிய முதல் முக்கியமான படி. ஒரு அடித்தளம் மாதிரி இது.
சரி, அப்போ இந்த அடித்தளத்துக்கு மேல வர்ற பரிசுத்தமாக்குதல், சாங்டிஃபிகேஷன், அது எப்படி இதிலிருந்து வேறுபடுது? அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தானே?
இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் வருது. மூலம் என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தமாக்குதல்ங்கிற வார்த்தை நம்ம முதல்ல பார்த்தோமே, இந்த திட்டவட்டமான பிரதிஷ்டை, அத உள்ளடக்குனதுதான்.
ஆமா,
ஆனா அது அதோட நிக்கல. பிரதிஷ்டை ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்னா, பரிசுத்தமாக்குதல்ங்கிறது அந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிற ஒரு நீளமான தொடர்ச்சியான ப்ராசஸ்.
ஓ, தொடர்ச்சியான ப்ராசஸா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
பிரதிஷ்டை வந்து ஒரு கணத்துல நடக்கிற அர்ப்பணிப்புன்னு சொன்னோம் இல்லையா? ஆனா பரிசுத்தமாக்குதல்ங்கிறது அந்த அர்ப்பணிப்புக்கு அப்புறம் ஒருத்தரோட குணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றப்படுறது.
படிப்படியா?
ஆமா, படிப்படியா. அப்புறம் அவர் கடவுளோட ராஜ்யத்துக்காக தயாராகிறது, இதெல்லாம் குறிக்குது. இது வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை முழுசும், அதாவது நம்ம வாழ்நாள் முழுசும் தொடர்ற ஒரு பயணம்.
வாழ்நாள் முழுசும் நடக்கிற விஷயமா இது?
அதேதான். குணம் முழுசா கடவுளோட சாயலுக்கு ஏத்த மாதிரி மாறி பக்குவமாகிற வரைக்கும் இது முன்னேறிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வளர்ச்சி நிலைன்னு மூலம் சொல்லுது.
ஓ, அப்போ இது இப்படி சொல்லலாமா? பிரதிஷ்டைங்கிறது கதவு திறக்கிற மாதிரி, பரிசுத்தமாக்குதல்ங்கிறது அந்த வழியிலேயே தொடர்ந்து போயிட்டே இருக்கிற மாதிரி.
ஆஹா, ரொம்ப சரியான ஒப்பீடு அது. பிரதிஷ்டை அந்த முதல் முழுமையான அர்ப்பணிப்பு. சரி, பரிசுத்தமாக்குதல் அந்த அர்ப்பணிப்புனால வாழ்க்கை முழுசா தொடர குணமாற்றம், ஆன்மீக வளர்ச்சி, முதிர்ச்சி.
சரி.
இது வெறும் வளர்ச்சி மட்டும் இல்ல. மூலம் இன்னொன்னு சொல்லுது, இந்த பரிசுத்தமாக்குதல் பாதையில கடைசி வரைக்கும் நிக்கணும், அதை காப்பாத்திக்கணும்னு சொல்லுது.
ஆமா, அந்த தெசலோனிக்கேயர் வசனமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராகன்னு சொல்லி ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாம் காக்கப்படணும்னு பேசுது இல்லையா?
கரெக்ட். அது வந்து இந்த தொடர் செயல்முறையையும் அதோட பாதுகாப்பையும் தான் குறிக்குதுன்னு மூலம் வழக்குது.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான பார்வை தான். அதாவது ஒன்னு வந்து ஒரு தீர்மானமான முடிவு, இன்னொன்னு வந்து அந்த முடிவை அடிப்படையா வச்சு வாழ்க்கை பூரா தொடர்ற ஒரு பயணம். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ஏன் இவ்வளோ முக்கியம்னு மூலம் நினைக்குது.
ஏன்னா பாருங்க, இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஆன்மீக பயணத்தோட அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முடியும். பிரதிஷ்டைங்கிற ஃபவுண்டேஷன் இல்லாம பரிசுத்தமாக்குதல்ங்கிற பில்டிங்கை கட்ட முடியாது.
சரிதான்.
அதே மாதிரி பிரதிஷ்டை பண்ணிட்டோம் அவ்வளவுதான்னு நினைக்காம பரிசுத்தமாக்குதல்ங்கிற அந்த தொடர் வளர்ச்சி ரொம்ப முக்கியங்கிறதையும் உணர முடியும். ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கனெக்டட் தான், ஆனா வேற வேற.
ஆமா.
இந்த தெளிவு இருந்தா நம்ம ஆன்மீக பயணத்துல வர்ற குழப்பங்களை தவிர்க்கலான்னு மூலம் சுட்டி காட்டுது.
அருமை. அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையோட சாராம்சத்தை நம்ம இப்படி தொகுக்கலாம். பிரதிஷ்டை செய்தல் அங்கிறது வந்து நம்மள நாமே நம்ம சித்தத்தோட ஒரு குறிப்பிட்ட தருணத்துல கடவுள்கிட்ட முழுசா அர்ப்பணிக்கிற ஒரு செயல். இது ஒரு அடித்தளம் மாதிரி.
சரி.
பரிசுத்தமாக்குதல்ங்கிறது அந்த அடித்தளம் மேல கட்ட கட்டிடம் மாதிரி. அது வாழ்க்கைய முழுசும் தொடர்ற குணம், ஆன்மீக முதிர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு செயல்முறை. அதை கடைசி வரைக்கும் காப்பாத்திக்கணும்.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. இந்த நுட்பமான ஆனா முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது நீங்க ஆன்மீகமா எங்க இருக்கீங்க, எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு இன்னும் தெளிவா பார்க்க உதவும்னு நம்புறோம். இது மூலம் நமக்கு குடுக்கற ஒரு நல்ல வழிகாட்டுதல்.
சரி, நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக இத ஒரு கேள்வி. ஒரு திட்டவட்டமான முதல் படி பிரதிஷ்டை மாதிரி, அப்புறம் அதை தொடர்ந்து வர்ற ஒரு நீண்டகால வளர்ச்சி பரிசுத்தமாக்குதல் மாதிரி. இந்த ரெட்டை கருத்து இது உங்க தனிப்பட்ட அனுபவத்திலேயோ இல்ல நீங்க பார்க்குற மத்த விஷயங்களையோ எப்படி புரிந்தது?
நல்ல கேள்வி.
ஆன்மீகத்தை தாண்டி வாழ்க்கையோட மத்த பகுதிகளில் கூட இந்த மாதிரி தொடக்க புள்ளிகளும் தொடர் பயணங்களும் இருக்குதா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம ஆழ்ந்த பார்வை.